ஒருத்த சப்பையாக ஆன்லைனில் ஒரு வாட்ஸ்அப் மெசேஜில் பதினஞ்சாயிரம் என்கிட்ட என்கிட்டருந்து ஆட்டையை போட்டாங்க கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவர் அவர் வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அ ஹெல்ப் நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேராக வரும் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா இதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற எதோ பேர் ஸ்கேமா இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள வர போச்சு அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல இவ்வளவுதான் ரொம்ப படிச்சு உலக அறிவுன்னு நினைச்சாலும் ஒருத்த சப்பையா ஆன்லைன்ல ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ்ல பதினஞ்சாயிரம் ரூபாய் என்கிட்ட இருந்து ஆட்டையை போட்டாங்க கதையை சொல்றேன் கேளுங்க உங்களுக்கு உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் உங்கள் நண்பர்களோடு இதை ஷேர் பண்ணுங்கள் கோயம்புத்தூர்லேருந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஹோட்டல் தொழிலதிபர் அவர் அவர் வாட்ஸ்அப்பில் இருந்து எனக்கு ஒரு மெசேஜ் வருது ஐ நீட் அ ஹெல்ப் அப்படின்னு நான் வண்டி ஓட்டிகிட்டு இருந்தேன் அவர்கிட்ட இருந்து ஒரு மெசேஜ் ரொம்ப ரேராக வரும் அவர்கிட்ட இப்படி ஒரு மெசேஜா நான் உடனே சார் என்ன சொல்லுங்கள் அப்படின்னு ஒரு பதினஞ்சாயிரரூபா எனக்கு உடனே அனுப்பு அப்படின்னு ஒரு அடுத்த மெசேஜ் நான் ஓகே சார் நம்பரு அப்படின்ற ஒரு நம்பர் ஒன்று அனுப்பியிருந்தாரு அந்த நம்பரை வந்து நான் செக் கூட பண்ணல பணத்தை அனுப்பிட்டு பார்த்தா ஏதோ யோகேந்தர்னு சொல்லிட்டு வேற ஏதோ பேர் வருது அப்போதான் எனக்கு டவுட் வருது சார் நம்பரு இல்லாமல் வேற ஏதோ நம்பருக்கு அனுப்ப சொல்கிறாருன்னா ஒருவேளை இது ஸ்கேமாக இருக்குமோன்னு நினைக்கிறதுக்குள்ள வர போச்சு அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் நான் நினச்சா மாதிரியே என்ன சேர்ந்து காலைலையும் என் ஃபோனை வாட்ஸ்அப்பில் ஹேக் பண்ணிட்டான் நீ ஒரு ஐநூறு ஆவது கால் எனக்கு இந்த மாதிரி பண்ணுறது இத்தனை பேர் பல பேருக்கு மெசேஜ் போயிருக்கு சில பேர் பணத்தையும் அனுப்பியிருக்காங்க ஏற்கனவே சைபரில் வந்து க்ரைம் சைபர் க்ரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறேன் ஏற்பாடு சரிப்பா ஐயோ எவ்வளோ ஒருத்தர் குருகில் போகுதா அப்படியே போட்டுட்டு போயிட்டாரு நெக்ஸ்ட் டைம் யாராச்சும் உங்கள்கிட்ட இந்த மாதிரி வாட்ஸ்அப்லேருந்து பணம் கேட்குறாங்க அப்படின்னா தயவு செஞ்சு கன்ஃபார்ம் பண்ணாமல் யாருக்கும் இந்த மாதிரி டக்குன்னு எடுத்து ஒரு இன் யோசிக்காம அனுப்பி விட்றாதீங்க சுட சுட சுட்டுன்னு வந்துருக்கிறேன் இது சுட்ட கதை இல்ல உண்மையிலே பட்ட கதை